ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. மத்தியானம் லஞ்சுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், வத்த குழம்பு, ஹோட்டல் ஸ்டைலில் நானும் யூடியூப் சேனல் பார்த்து தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாலக்கீரையும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரிச்சிருந்தேன். எப்போயுமே பாலக்கீரை முட்டை போட்டு தான் பொரிப்பேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு போட்டு பொரித்து செஞ்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து பொரித்து வச்சுருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சு அப்படியே வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோ, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 லைன் வந்து உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்தால் உனக்கு ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க உரித்து கொடுத்ததுக்கப்புறம் ஸ்வீட் கார்னை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்ணெய், உப்பு, பெப்பர் எல்லாம் போட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸாக வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம Mahi samayal vlog சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.